Hi friends, வணக்கம். Welcome to our channel. இன்றைக்கி ருசியான மெது வடை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஈவினிங் டைம் நம்ம இதை டீ கூட வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நம்ம இன்றைக்கி மிக்சியில் மாவரைச்சி எண்ணெய் குடிக்காத மெது வடை எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இது நம்ம ஈவினிங் டைம் ஸ்கூல் விட்டு வர்ற குழந்தைங்களுக்கெல்லாம் செஞ்சு கொடுத்தா விரும்பி சாப்பிடுவாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் ஒரு பவுலில் இன்றைக்கி ஒரு கப் அளவுக்கு முழு உளுந்து எடுத்திருக்கேன். முழு உளுந்து எடுத்துக்கோங்க, அப்போ வடை நல்லாயிருக்கும். இப்போ இதை ஒரு மூணு நாலு டைம் நல்லா கழுவிட்டு இதை ஒரு ரெண்டு மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கலாம். நீங்கள் வெள்ளை உளுந்துக்கு பதில் கருப்பு உளுந்து கூட எடுத்துக்கலாம். இப்போ இது ஒரு ரெண்டு மணி நேரம் நல்லா ஊறிடுச்சு. பாருங்கள், இந்த அளவுக்கு ஊறி இருக்குது. இப்போ தண்ணியை வடிச்சிட்டு மிக்சிக்கு மாற்றிக்கோங்க. இதில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி எவ்வளோவுக்கு சாஃப்டாக அரைக்க முடியுமோ அவ்வளோக்கு சாஃப்டாக அரைச்சிக்கோங்க. தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து அரைச்சிக்கோங்க. மாவு இந்த அளவுக்கு நல்லா அரைப்பட்டுடுச்சு சாஃப்டாக. இப்போ இதை ஒரு பவுலில் மாற்றி ரெண்டு மணி நேரத்துக்கு ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க. அதுக்கப்புறம் தான் நம்ம வடை செய்ய கிளம்பலாம். இப்போ ரெண்டு மணி நேரம் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன். இப்போ இது கூட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். ரெண்டு பச்சை மிளகாயை கட் பண்ணிவிட்டு சேர்த்துருக்கேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி சேர்த்துருக்கேன், பொடுசாக கட் பண்ணி. கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துருக்கேன். ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை நல்லா பொடுசாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துருக்கேன். அது கூட ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு, அரை டீஸ்பூன் மிளகு சேர்த்துருக்கேன். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மாவை பிசைஞ்சு எடுத்துக்கலாம். ரொம்ப கட்டியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. மாவு இந்த மாதிரி இருக்கணும். ரொம்ப தண்ணியாக இருந்துச்சுன்னா இன்னும் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கூட நீங்கள் அரிசி மாவு சேர்த்துக்கலாம். நம்மளோட வடை மாவு இந்த மாதிரி இருக்கணும். இப்போ ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சுட்டு கையை தண்ணியில் நனைச்சிட்டு மாவை ஒரு சின்ன உருண்டையாக எடுத்து நல்லா ஒத்த கையிலே நல்லா உருட்டிக்கிறங்க. உருட்டிக்கிட்டு இப்படி லைட்டாக அமுக்கிட்டு கட்டை விரலை வச்சு ஒரு ஹோல் போட்டுக்கோங்க. ஒரு ஓட்டை போட்டு அப்படியே நீங்கள் எண்ணெயில் போட்டுற வேண்டியதான். இதே மாதிரி இப்போ ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. மாவை ஒரு சின்ன உருண்டையாக எடுத்துக்கிட்டு இந்த மாதிரி ஒரு தட்டிக்கிட்டு லைட்டாக கட்டை விரலை வச்சு ஒரு ஹோல் போட்டுட்டு அப்படியே போட்டுக்குங்க எண்ணெயில். ரொம்ப ஈஸியாக செய்யலாம். பார்க்கும்போது உங்களுக்கு கஷ்டம் மாதிரி தெரியும், ஆனால் நீங்கள் செஞ்சீங்கன்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி தட்டி தட்டி எண்ணெயில் போட்டுற வேண்டியதான். உங்களுக்கு வடை எவ்வளோ பெரிய சைஸில் தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் மாவு எடுத்துக்கிட்டு இந்த மாதிரி தட்டிட்டு எண்ணெயில் போட்டுக்குங்க. இப்போ இது ஒரு பக்கம் நல்லா சிவந்துருச்சு, திருப்பி போட்டுக்கலாம். இந்த மாதிரி ரெண்டு பக்கமும் நம்ம நல்லா வேக வச்சு எடுத்துக்கணும். அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா சீக்கிரம் கலர் சேஞ்ச் ஆயிரும், ஆனால் உள்ற மாவு வேகாமல் இருக்கும். லோ ஃப்ளேமில் வச்சா வே இது எண்ணெய் குடிக்கும், வேகாது. அதனால் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா பொறுமையாக வேக வச்சு எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா பரட்டி பரட்டி கொடுத்து நல்லா வேக வச்சுக்கலாம். இப்போ இது ரெடி ஆகிடுச்சு. நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் வந்துடுச்சு. இப்போ இதை வெளியில் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி வெளியில் எடுத்த வரைய ஒரு பேப்பர் டவலில் வச்சுட்டிங்கன்னா இருக்கிற எண்ணெயும் உங்களுக்கு உறிஞ்சிரும். இப்போ இதே மாதிரி நீங்கள் தண்ணியில் கையை நனைச்சிட்டு இந்த மாதிரி தட்டி போட்டுக்க வேண்டியதான். உங்களுக்கு பயமாக இருந்துச்சுன்னா, பிகினர்ஸாக இருந்தீங்கன்னா வாழலையை யூஸ் பண்ணி வாழலையில் இந்த மாதிரி சின்ன உருண்டையாக வச்சு தட்டிட்டு ஒரு ஹோல் போட்டுட்டு இந்த மாதிரி எண்ணெயில் போட்டுக்கோங்க. ஒரு பக்கம் லைட்டாக செவந்த உடனே திருப்பி போட்டுக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி எல்லாத்தையும் திருப்பி போட்டு ரெண்டு பக்கமும் நல்லா பரட்டி பரட்டி கொடுத்து நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. அடுப்பை நல்லா மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க.
இப்போ நல்லா கலர் சேஞ்ச் ஆகிடுச்சு, ரெடி ஆகிடுச்சு பாருங்கள் வடை. இந்த கலருக்கு வந்த உடனே நம்ம வெளியில் எடுத்துக்கலாம். ரெண்டு பக்கமும் நல்லா கலர் சேஞ்ச் ஆகி நல்லா வெந்து வந்துருச்சு. இந்த மாதிரி நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு மாவை தட்டி போட்டிங்கன்னா உங்களுக்கு எண்ணெய் குடிக்காமல் நம்ம நார்மலாக கிரைண்டரில் எப்படி மா மாவு அரைச்சி செஞ்சால் எப்படி இருக்குமோ வடை அதே மாதிரி இருக்கும். இது கூட நான் நல்லா கட்டி தேங்காய் சட்னி வச்சுருக்கேன். இது கூட தொட்டு சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். நம்ம சுவையான மெது வடை சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுங்க. மறக்காமல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ பார்த்தா அனைவருக்கும் நன்றி.